ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போறோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, நான் வந்து ஃப்ரிட்ஜை தான் வந்து க்ளீன் பண்ண போறேன். சரி, அதை க்ளீன் பண்றதை உங்க கூட ஒரு vlog-அ ஷேர் பண்ணோம்னா கண்டிப்பா அதுல குட்டி குட்டி டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த vlog வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா தம்பியை ஸ்கூல்ல இருந்து நான் வந்து கூட்டிட்டு வந்தேன். 12 மணிக்கு ஸ்கூல் வந்து முடிஞ்சிரும். நானும் சின்ன பையனை வந்து கூட்டிட்டு போயிட்டு அப்படியே அவங்களை வந்து கூட்டிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ் அப் பண்ணி அவங்கள வந்து விட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் ஏன்னா காலையிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேனா, ஸோ வந்து கொஞ்சம் கேப் இருக்கு. அந்த கேப்ல வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலாம், ஏன்னா ரொம்ப அழுக்காயிடுச்சு. அதை வந்து க்ளீன் பண்ணிடுவோம். வாங்க இப்போ vlog-அ கண்டினியூ பண்ணலாம்.
ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து துணி துவைக்கிறதுக்கு நிறைய இருந்தது. அதை வந்து ஏன்னா யூனிஃபார்மும் கூட இருந்ததா, சரி போட்டு விட்டுறலாம் மிஷினில். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு துடைக்க ஆரம்பிச்சோன்னா அது டைம் இழுத்துரும்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டு விட்டுலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போனேன். இந்த கேட்டை வந்து பூட்டி விட்டுட்டு போவேன், அப்படியே வந்து நிற்பானுங்க. இல்லாட்டினா அந்த சின்ன பையன் வந்து இந்த படியில் ஏற தெரியாமல் விழுந்துருவானோன்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப பொந்து பொந்தாக இருக்குது, உங்களுக்கே பார்க்குறதுக்கே தெரியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணிவிட்டு நான் வந்து போயிட்டு மேலே வந்து மிஷினில் துணியை போட்டுட்டு லிக்விடை ஊற்றி அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கோம். நம்ம பாட்டுக்கு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு பொறுமையாக வந்து எடுத்து காய போட்டுடலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே வந்து காஞ்சிடுது. ஏன்னா மிஷினில் போடுறதுனால நல்லா நமக்கு வந்து ட்ரை பண்ணி கொடுத்துருது இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் காலையிலே மீன் தொட்டியில் மீனுக்கு வந்து சாப்பாடு போடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா மீன் தண்ணி வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உடனே வந்து இறை போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் சென்று போடுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் மறந்தே போயிட்டேன். அதை இப்போ தான் வந்து இறைய போட்டுட்டு கீழே இறங்குனா அந்த பையன் வந்து தண்ணியில் ஆடிட்டு இருக்கான் பாருங்க. காலையில் ஹஸ்பண்ட் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து தண்ணி எடுத்தது பாதி வச்சுட்டு போயிட்டாங்க மறந்துட்டு. அதை எடுத்து விளாண்டுட்டு இருக்கான். சரின்னு உள்ளே விட்டால் ஃப்ரிட்ஜை வந்து நோண்டிட்டு இருக்கான் பாருங்க. ஜாம் எல்லாம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருக்கான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, இப்படியே திறந்துட்டு அங்கேயே நிற்கிறான், இல்லைன்னா அதையே நோண்டிகிட்டே இருக்கிறான். சரின்னு நம்ம வந்து மதியம் லஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு காலையிலே வந்து நான் வந்து புளியோதரையும் மல்லி துவையலும் பண்ணியிருந்தேன். அதை வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம், டைம் ஆகிடுச்சு, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அப்பளம்லாம் வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டேன் நான். பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுத்துட்டேன், அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கையில் கொடுத்துட்டோன்னா வச்சுக்கோங்க, அவங்களே வந்து சாப்பிட வந்து முயற்சி பண்ணுறாங்க இப்போல்லாம். சரி அதனால கொடுத்துட்றது. இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே என்ன கன்றாவியாக கந்திர கோலமாக இருக்குது பாருங்கள். எல்லா பொருளுமே மேலே தான் கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ் கட்டி இந்த மாதிரி கட்டி போயிருக்கு பாருங்கள். இந்த பையன் வந்து திறந்து திறந்து வைக்கிறான்ல, அதனால தான் இந்த பிரச்சனை ஆகுறது. அதுக்கப்புறமா அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஐஸ் கட்டி கரைஞ்சி பின்னாடி வந்து தண்ணி வந்து இறங்கிடும். அதை அதுக்கப்புறமா எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரிட்ஜு வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்ட்டு. இதை ஃபுல்லாமே இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்களா, ஸோ அதனால் நான் ஒரு அசால்ட்டுத்தனமாகவே இருக்கிறது. சரி இன்றைக்கி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு ட்ரே எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லா பொருட்களையும் அதில் அள்ளி வச்சுட்டோன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவே பார்த்திங்கன்னா இது இன்றைக்கி ரொம்ப அதிக வேலையை எடுத்துருச்சு. இதுவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் லைட் லைட்டாக டச்சப் பண்ணி விட்டுட்டாவே சூப்பராக வந்து இருக்கும். இந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான்னா இதை திறந்துக்கிட்டே நிற்கிறான்ல, திறந்துட்டே நிற்கிறான். அதனால ஐஸ் கட்டி வந்துடுது. அதுக்கப்புறம் எதையாவது கொட்டி விட்டுறான். இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறதுனால ரொம்ப வந்து அழுக்காயிடுச்சு. அதுவும் எங்கள் வீட்டில் வந்து கட்டட வேலைகள் வந்து நடந்தது கொஞ்சம். அதனால் அந்த அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜ் இருந்தனால கொஞ்சம் அதனாலையும் தூசி ஆயிடுச்சு. நம்ம வீடும் ரோட்டு மேலே வந்து இருக்குதா, ரொம்ப டஸ்ட்டு வேற வருது. பாருங்கள் எவ்வளோ கருவேப்பிலை எல்லாமே சிதறி போய் இருக்குது பாருங்கள் எந்த நிலமையில. எல்லாமே வந்து தனியாக வந்து ட்ரே எல்லாத்தையுமே கழுவிட்டோன்னா, தனியாக எடுத்து கழுவிட்டோன்னா கொஞ்சம் வந்து நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தனியாக எடுத்து ஃபஸ்ட்டு வந்து கழுவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அதை வந்து காய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு காஞ்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு விம் ஜெல் போட்டு தான் வந்து நல்லா வந்து தேய்ச்சேன். எல்லாமே பிடிச்சி பிடிச்சி போய் இருந்தது. கொஞ்சம் இரும்பு நாரும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். என்ன பண்ணுறது, ரொம்ப வந்து காஞ்சி போயிடுச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவே நம்ம வந்து அப்பப்போ பண்ணியிருந்தோம்னா, லைட் லைட்டாக க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த அளவுக்கு வந்து வேலைகள் வந்து அதிகமாக இருக்காது. அதுதான் இன்றைக்கி நான் வந்து கற்றுக்கிட்டேன். நீங்களும் அப்படி தானா, என்ன மாதிரி தான் அசால்ட்டாக இருப்பீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் இப்படி தான் வந்து இருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சரி எல்லாத்தையுமே வந்து கழுவி எடுத்து வச்சுட்டு இருந்தேன் பாருங்கள். இனிமேல் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துட்டேன், ஒரு துணியை வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து விம் ஜெல்லும் ஒரு ஸ்க்ரப்பரும் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா உள்ளே எல்லாமே தேய்க்கணும் இல்லையா, எவ்வளோ கருவேப்பிலை எல்லாமே கொடந்து இதுவாக இருக்கு பாருங்க. எல்லாத்தையுமே வந்து கீழே வந்து நல்லா தள்ளி விட்டுட்டேன். ஏன்னா தரையும் அதுக்கப்புறம் தொடச்சி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறோன்னாவே வடிய தான் செய்யும் ஏதாவது. அதனால தரையில் தள்ளி விட்டுட்டேன். சும்மா தரையை அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்க்ரப்பரை போட்டு நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிட்டேனையா. அதுக்கப்புறமா நான் ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சும் தொடச்சி எடுத்துட்டேன்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். அந்த மாதிரி தான் அலசி அலசி வந்து பார்த்திங்கன்னா 2-3 தடவை துடைக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு பிடிச்சி போயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நான் பூலாம் வந்து வைக்க மாட்டேன். அதனால் ஸ்மெல் எல்லாமே எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வராது. ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக தான் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்மெல் வருதுன்னு நினைப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வினிகர் கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா கல்லுப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம தொடச்சி விடும்போது அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இது வந்து பார்த்தேன் நான், எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கிராம்பை வந்து குத்தி அந்த ஃப்ரிட்ஜோட அந்த ஒரு ஏதாவது ஒரு போர்ஷனில் வந்து வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லா வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் பூ இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறீங்கன்னா நல்லா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன்னா அந்த எல்லாமே வந்து காஞ்சு இருந்தது. அந்த ட்ரே எல்லாமே கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்ததையும் நல்லா தொடச்சிட்டு அது எல்லாத்தையுமே மாட்டிட்டேன். அதுக்கப்புறம் எல்லா திங்ஸையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இதில் நிறைய குப்பைகள் வந்து இருந்ததுங்க. நிறைய எடுத்து தனியாக ஒதுக்கிக்கிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஆஃப்ரிக்கா பசங்க வந்து என்ட்ரி ஆனாங்க. என் அம்மாச்சியும் அந்த மேடம் வந்து வெளியில் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து 2 மணிக்கு முடியும். வீட்டுக்கு வந்தாங்களா, சரி கார்ட்டூனை போட்டு அவங்கள வந்து உட்கார வச்சுட்டு நான் மறுபடியும் நம்மளோட க்ளீனிங் ஒர்க் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு, புளி, அப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த மசாலா, அப்புறம் வெல்லம், இதெல்லாமே அதில் வந்து வச்சுருப்பேன். சூப்பராக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. முத இருந்து கன்றாவிக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து இனிமேல் க்ளீன் பண்ணணும். எவ்வளோ கச்ச கச்சான்னு இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜு வந்து ஒரு நார்மலான ஒரு பொதுவான இடத்துல இருக்குன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நானாக இருக்கட்டும் எல்லாருமே அந்த இடத்து அதில் ஃப்ரிட்ஜு மேலேயே எல்லா பொருளையும் வந்து வைக்கிறது. உங்கள் வீட்லேயும் இப்படி யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் அந்த பொருளை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா வந்து தட்டிட்டு அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன் எனக்கு ஏத்தாப்புல. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி அந்த டோர் ஃபுல்லாமே நல்லா லிக்விடை வச்சு தான் வந்து இது பண்ணேன். இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்கள் வந்து தொடச்சிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தது. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஐஸ் கட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கோம்ல அந்த பட்டன், அது பாட்டுக்கு தண்ணி வந்து இறங்கிடும். இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பின்னாடி வந்து எடுத்து எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தரை எல்லாமே நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். <laughs> எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பக்கையில் எவ்வளோ மோசமாக இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நைட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கோனே, இது வினியாது அப்படின்னு கேட்க போகிறாங்க. ஏன்னா அவர் தான் இந்த வேலையை பார்ப்பாரு. என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போன துணி வந்து கரெக்டாக ஆயிடுந்தது. அதை எடுத்துகிட்டு போய் மாடியில் காய போட்டுட்டு வந்தேன். சரியான வெயில் பாருங்கள், பயங்கர வெயிலாக இருக்குது. இப்போல்லாம் ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து துணி வந்து காஞ்சிருது. அதுக்கப்புறம் நிறைய பூ பூத்துருக்கு பாருங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே நின்றேன். ரொம்ப வெயிலாக இருக்குது, கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு கீழே வந்தான். கதவு திறக்கிறேன், இந்த பையன் பாருங்கள், சின்ன பையன் திருப்பி ஃப்ரிட்ஜை திறந்துக்கிட்டு தான் நிற்கிறான். என்னதான் நம்ம பண்ணாலும் இவனுங்க பண்ணுறதை நிப்பாட்ட மாட்டாங்க. என்ன பண்ணுறது? ஓகே, இதோட இந்த vlog-அ வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப லாங்காக போயிட்டே இருக்குது. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.